இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், அதனாலே நான் உம்மை ஆழமாய் நெருங்கி சேர்ந்தேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடியும். நெருக்கங்கள் வருகின்ற பொழுது நான் முதலாவது என்னுடைய வழிகளை விட்டு அல்லது என்னுடைய சுய புத்தியை விட்டு நான் கர்த்தரிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அநேகர் சோதனைகளை தாங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். ஆனால் நெருக்கத்தின் மத்தியிலே நான் கர்த்தரை நோக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக என்னையே நான் கர்த்தரண்டை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நான் என்னை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து அவரண்டை நான் வருகின்ற போது, நாம் தேடுகின்ற பொழுது அவர் வெளிப்படுவார் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் காணப்படலாம். இந்த வாழ்க்கையிலே அநேகர் உனக்கு உபத்திரவங்களை கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றின் மத்தியிலும் நீ முதலாவது உன்னை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொண்டு கர்த்தரண்டை திரும்பி நீ அவரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு வெளிப்படுகிறார். உனக்கு வெளிப்படுகிறவர் உன்னை நெருக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த நாளில் உங்களை பலப்படுத்துவாராக. உங்களுடைய நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறிப்போகும். நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை உங்கள் நெருக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நெருக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி போகட்டும். புதிய பொருளாதாரங்களை தாரும். இந்த ஜனங்களை பலப்படுத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.